بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி பேசும்போது குர்ஆன் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான், எல்லாத்துக்கும்லாம் கிடையாது இப்படின்னு கருத்தையும் பதிவு பண்ணுறாரு. குர்ஆன் வந்து முஸ்லீம்களுக்கு மட்டும்தான், நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் நினச்சிக்காதீங்க அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணுறாரு. ஏன்னா இவர் வீடியோ நம்ம போட்டு காட்டலாம், நம்ம வீடியோவில் இணைச்சி போடலாம், அதற்குரிய நேரங்கள் வந்து நமக்கு அதிகமாக இழுக்கும். ஏன்னு கேட்டால் நாம் வந்து அதிகமாக தொலைநுட்ப சாதனங்கள் நம்மள்ட்ட கிடையாது இருக்குது. இப்போ வீடியோ இன்றைக்கி பேசுகிறோம்னா அதை போடுறது கூட நமக்கு ஒரு வாரம் ஆகும். அப்படி தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். இருக்கும்போது நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் இணைச்சி பதில் ரொம்ப நீண்ட காலம் தேவைப்படும். அதுக்காக வந்து நம்ம சில விஷயம் மேற்கோள் மட்டும் நம்ம காட்டுறோம். ஆனால் எவிடன்ஸ் என் கையில் இருக்குது, வீடியோவாக இருக்குது. அப்போ அவர் சொல்கிறாரு முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு. எங்கேயாவது குரானில் முஸ்லீம்களே அப்படின்னு அழைச்சி எல்லாம் ஒரு உபதேசம் செஞ்சிருக்கிறானா? குரானில் அப்படி வசனமே இல்லை, முஸ்லீம்களே அப்படி எங்கேயுமே இல்லை. ஆனால் மனிதர்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அழைக்கிறான். மனிதர்கள்னு அழைச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 22 இடங்கள்ல யா அய்யுஹன்னாஸ் அப்படிங்கிறான், மனிதர்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கூப்பிட்றான். இது ஒரு பக்ராலே இருக்குது. ரெண்டாவது சூறால ரெண்டாவது அத்தியாயத்தில் 21வது வசனத்தில் மனிதர்களே நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள், இதனால் நீங்கள் தக்குவா உடையவர்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து ரெண்டாவது சூறால ஆரம்பத்திலே இருக்கு, 21வது வசனத்துல இருக்கு. அதே ரெண்டாவது சூறால பார்த்தீங்கன்னா 168ல இருக்கு. நம்ம குறிப்பிட்ட சில விஷயங்களை காட்டுறோம், 22 இடத்துல இருக்கு. அப்போ மனிதர்களே 2ல 168, முஸ்லீம்களே சொல்லி அல்லாஹ் கூப்பிடல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் அழைத்து சொல்றான், மனிதர்களே பூமியில் உள்ள பொருட்களில் ஹலாலானதையும் தூய்மையானதையும் உண்ணுங்கள், ஷைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு வந்து பகிரங்கமான விரோதி நல்லா சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வசனங்களை கடந்து படிச்சாரு, படிச்சுட்டு கடந்து போயிடுறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாவது சூறால 1வது வசனம் ஆரம்பத்திலே இருக்கு, இதையும் அவர் படிச்சு கடந்து தான் போறாரு. மனிதர்களே உங்கள் இறைவனுக்கு பயந்து நடந்து கொள்ளுங்கள், அவன் உங்கள் யாவரையும் ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்தான். இந்த கருத்தும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 133வது வசனத்துல இருக்குது. அல்லாஹ் பல, அதாவது 22 இடத்துல அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். மனிதர்களை கூப்பிட்டு அல்லாஹ் வந்து பேசுகிறான். பேசும்போது இதை வந்து விட்டுட்டு இது முஸ்லீம்களுக்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறாரு. இது எவ்வளோ மோசடித்தனமான விளக்கம் இது. நாலாவது சூறால 133வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, மனிதர்களே அவன் நாடினால் உங்களை அழித்து விட்டு உங்களுடைய இடத்தில் வேறு மனிதர்களை கொண்டு வருவான், இன்னும் அவ்வாறு செய்ய அல்லாஹ் பேராற்றல் உடையவன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வந்து மனிதர்களேன்னு சொல்லி அல்லாஹ் அழைச்சி கூப்பிடும் போது இது ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு சொந்தமான புத்தகம் இது. அப்போ ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு சொந்தமான ஒரு புத்தகத்தை வந்து இது இல்லை முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் சொந்தமானதுங்கிறது. இவர் ஏற்கனவே எத்தனையோ வசனங்களை வந்து இடைச்சொற்கள் செய்கிறது, கருத்தை மாத்துறது, விளக்கம் தப்பா தரதுங்கிற மாதிரியான விஷயங்களை செஞ்சது மாதிரி செஞ்சிருக்கிறார். இதே பார்த்தீங்கன்னா 6வது சூறால 90வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் பல நபிமாரெல்லாம் சொல்லிட்டு இவர் யாவரையும் அல்லாஹ் நேரு வழியில் செலுத்தினான், ஆதலால் இவரை நேரு வழியை நீரும் பின்பற்றுவீராக, இதற்காக நாம் உங்களிடம் எந்த பிரதிபலனும் கேட்கவில்லை. இது இந்த குர்ஆனை பற்றி எல்லாம் சொல்லும்போது உலக மக்கள் அனைவருக்கும் நல்லுபதேசம். இந்த குர்ஆன் வந்து உலக மக்கள் அனைவருக்கும், முஸ்லீம்களுக்கு மட்டுமில்ல, உலக மக்கள் அனைவருக்கும் நல்லுபதேசம் எல்லாம் சொல்லி காட்டும் போது இது எவ்வளோ இருட்டடிப்பு செய்கிறார் இவர். அப்போ இவங்கள உண்மையாளர் இருக்க முடியுமா? இவங்க கொள்கையை சொல்லிட்டு போங்க, உங்கள் கொள்கை என்னவோ அதன் பக்கம் அழைப்பு கொடுங்க, அதற்கான உரிமையெல்லாம் இருக்குது. அல்லாஹ்வுடைய வார்த்தையை ஏன் மாத்துறீங்க? வானத்தையும் பூமியையும் வந்து முன்மாதிரி என்று படைத்த ரப்புடைய வார்த்தையை ஏன் மாத்துறீங்க? இது எவ்வளவு பெரிய கேடுகட்ட செயல் இது, இதை ஏன் உணர மாட்டேங்கிறீங்க? அதே மாதிரி 12வது அத்தியாயத்தில் 104வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இதற்காக, அதாவது இந்த பிரச்சாரத்துக்காக நீர் அவரோட எந்த கூலியும் கேட்பதில்லை, இது அகிலத்தார் அனைவருக்கும் நினைவூட்டும் நல்லுபதேசமே அன்றி வேறில்லை. டோட்டல் உலகம் முழுமைக்கும் இது உபதேசம் நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ இது மாற்றி எப்படி சொல்கிறாங்க பார்க்கும்போது இது வந்து இவங்களோட சொந்த கருத்து நிறைய சொல்லும் போது தான் யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் கண்டுக்க வேண்டாம், கண்டுக்கிட்டாதான் நம்ம பதில் சொன்னால் தானே பிரச்சனை ஏற்படும், அழுங்காமல் அப்படி போயிடுவோம். நம்மளுடைய நோக்கம் என்ன, அவங்க பேசுவாங்கன்னு சொல்லி தெரியும், தெரிஞ்சாலும் நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, அவ்வளோதான் போயிடும், விட்டுருவாங்க, விளக்கத்தை விட்டுருவோம் நினைக்கணும். நீங்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை மாற்றும் போது அல்லாஹ்வுடைய பொறுத்து தண்டனைகள் வரும், தயாராக இருந்துக்குங்க. அல்லாஹ்வுடைய அச்சம் கொஞ்சமாக அது இருந்ததுன்னா இதெல்லாம் விலகிக்குங்க. ஏன்னா மனம் முரண்டாக தான் நீங்கள் பதில் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி பாருங்க, 81வது சூறால பல இடங்கள்ல இருக்குது. 81வது அத்தியாயத்தில் 27வது வசனம், இது அகிலத்தாருக்கெல்லாம் உபதேசம். இந்த அகிலத்தாருக்கு எல்லாருக்கும், முஸ்லீம்களுக்கு மட்டும் கிடையாது, அகிலத்தாருக்கெல்லாம் உபதேசம் அல்லாஹ் சொல்லும் போது இவர் என்ன சொல்றாரு, இது முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமானது இப்படிங்கிற தவறான வாதம். இதை வந்து முஸ்லீம்களுக்கு தெரியும், குரானை வந்து தினசரி பொருள் உணர்ந்து படிப்பவங்களுக்கு தெரியும் இது வந்து தவறான விளக்கம் அப்படின்னு சொல்லி. ஆனால் முஸ்லீம்கள்லேயே அதிகமான நபர்கள் வந்து புதுசாக யாராச்சும் ஏதாவது சொன்னால் நம்புறது, ஆமாம் ஆமாங்க எங்களுக்கும் தெரியாது, குரானை குறித்து ஏதாச்சும் விஷயத்தை கேட்டால் தெரியுமான்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ தெரியாது அப்படிங்கும்போது என்ன நினைக்கிறாங்க, ஆமாம் இவங்க சொல்கிறது கரெக்டு தான், இது முஸ்லீம்களுக்கு தான் சொந்தமானது, இது வந்து காஃபியர்களுக்கு சொந்தமானது கிடையாது, இது மனித குலத்துக்கு சொந்தமானது கிடையாது நினைக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் அடிப்படை என்னோட முஸ்லீம்கள்ட்ட வந்து குரானை பற்றி அறிவு இல்லை. குரானை பற்றி அறிவு இல்லாதனால முஸ்லீம்களை வந்து குரானை சொல்லியே ஏமாத்துற வேலையை தான் இவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. குரான்கிறது உலக மக்கள் அனைவருக்கும் சொந்தமானது, முஸ்லீம்களுக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது.
الحمد لله رب العالمين. الرحمن.